வணக்கம், ungalmeenavan. பாருங்கள், இது வந்துக்கிட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எங்கள் ஊரில் ஆர்ப்பரை பற்றி சொல்ல போகிறேன். பாருங்கள், இது வந்து எங்களுடைய முப்பது வருஷ கனவு. அந்த முப்பது வருஷ கனவு வந்துக்கிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நிறைவேறுச்சு. அதை பற்றி இந்த பாருங்கள், எங்கள் ஊரை பார்த்துக்கிறீங்க இப்போ காமிக்கிற இந்த வீடியோவில். இந்த ஆர்ப்போர் வந்துக்கிட்டு இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பிப்ரவரி இருபதாம் தேதி ஆர்ப்போருக்கு எங்கள் ஊரில் அடிக்கல் நாட்டினாங்க. இந்த ஆர்ப்போர்னு சொல்கிறது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப காலமாக ஒரு கனவு இந்த ஆர்ப்போர்னு சொல்கிறது. ஏன்னா நாங்கள் எங்கள் ஊரில் வந்துக்கிட்டு அதிகபட்சம் நீஞ்சு தான் போய் நாங்கள் எங்கள் போட்டில் ஏற முடியும். நீஞ்சு ஏறணும்னா எங்கள் போட்டை வந்துக்கிட்டு கரையை கட்டி போட முடியாது. ஏன்னா கடல் வந்துக்கிட்டு பெருசு பெருசாக அலைகள் முரட்டு முரட்டாக வரனால போட்டை உடச்சிருந்தக்காண்டி நாங்கள் அலைகளுக்கு தூரத்தில் தான் கட்டி போட்டிருப்போம் போட்டுகளை. அப்படி கட்டும்போது நாங்கள் நீஞ்சு தான் எங்கள் போட்டுக்கு போய் ஏறி போய் கடலில் ஏறுவோம். அப்படி ஏறும்போது நாங்கள் சாப்பாடுலாம் எங்கள் க கடல் கஞ்சியாக கொண்டு போவோம். கஞ்சி உள்ள கடத்தண்ணி அப்படி தான் ஃபுல்லாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டம். வலைகள்லாம் நீஞ்சே கொண்டு போகணும். வலைகள் வலைகள்லாம் நூறு கிலோ நூற்றம்பது கிலோ வெயிட்டெல்லாம் நீஞ்சே இழுத்துட்டு போகணும் நீஞ்சே இழுத்துட்டு போகணும். அதனால ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால இந்த ஆர்ப்போருக்கு நாங்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு ஊரால் நாங்களும் முப்பது வருஷமாக கேட்டு இப்போ அந்த ஆர்ப்போர் கனவு எங்களுக்கு நிறைவேறுச்சு. நிறைவேறுனா அந்த ஆர் இந்த ஆர்ப்போர் என்னென்னா எழுபது சதவீதம் வந்துக்கிட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க இப்படியே கட்டியிருக்காங்க. இதே மெத்தடில் ரெண்டு சைடும் உளும்ப மு முடித்த மாதிரியே முடித்து வேலை பார்க்காங்க. ரெண்டு சைடுமே ஆனால் முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்படியே அவங்க ஆர்ப்போரை இதான் கரெக்டாக வேலை முடியுதுன்னா கண்டிப்பாக இந்த ஆர்ப்போர் ஒரு வருஷத்தில் மூந்துரும். இந்த உளும்பை ஏதாவது ஒரு பக்கம் ஒரு பக்கம் அவங்க திருப்புனாங்கன்னா கண்டிப்பாக வந்துக்கிட்டு அது ரொம்ப வருஷம் நீளிக்கும். ஏன்னு கேட்டோம்னா அலை வந்துக்கிட்டு இது இது இப்போ உள்ள காலகட்ட கட்டாயத்தில் வந்துட்டு அலைகள் வந்து கரையை இருந்து ஆழ்கடலை நோக்கி போகும் காற்றும் அலையும். அதனால இப்போ அவ்வளோவா மூடாது. அதே இன்னும் இது வந்து கரைக்காத்து டைம் சொல்லுவோம். இதே கச்சான் டயங்களில் என்ன பண்ணும்னா ஆழ்கடல்லேருந்து காற்று வந்தால் ஆள் வேலை ஆழ்கடல்லேருந்து காற்று வரும். தெற்க இருந்து அப்படியே வடக்க பக்கம் காற்று வீசும். அந்த காற்றுக்கு பேர் கச்சாங்காற்றுன்னு சொல்லுவோம். அந்த காற்று வந்து க வந்துச்சுன்னா அலைகள் பெருசு பெருசாக வரும். பெருசாக வந்துச்சுன்னா அந்த இந்த ரெண்டு சைடும் ஓப்பனாக வைக்கும்போது மண்ணரிப்பு அதிகமாகி மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த உளும்பை மட்டும் திருப்பினாங்கன்னா இது நூறு சதவீதம் ஒரு நல்ல ஒரு ஆர்ப்போராக இருக்கும். அப்புறம் இது எங்கள் ஊர் வந்து mookkaiyur. இதுக்கு ஏன் இந்த ஊருக்கு பேர் mookkaiyur வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா, இந்த ஊரில் இந்த ராம ராமாயண காலத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, சூர்பனை அழகி அவங்க மூக்கை அறுத்த ஊர் அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த ஊருக்கு பேர் mookkaiyur அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அவங்க காலத்தில் வந்துக்கிட்டு வந்துட்டு அதிகபட்சம் இந்த ஏரியாக்களில் தான் ராம் ராமாயணமே அதிகபட்சம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊருக்கு அடுத்த ஊரில் வாலி நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் வந்து வாலி வந்து சந்தித்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பாம்பனை போயிட்டோம், பாம்பன்கிட்ட போயிட்டோம்னா அங்கே வந்து ஒரு இடம் குந்துகாலுன்னு சொல்லுவாங்க. அப்போ அலும் அலுமார் வந்து இலங்கை போயிட்டு வந்து அவர் குந்த குந்து இருக்குல்ல, குதிகால ஊனுன இடம்னால அதை குந்துகாலுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எங்கள் பெரிய ஆளுங்க. பார்த்துக்குங்க, இதான் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குதா? இன்னும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அந்த சுற்றி கோட்டை மாதிரி போட்டிருக்குல்ல, அந்த கோ கோட்டை, அது சுற்றி ரோடு இந்தா இருக்குது பாருங்க, அதான் கடல். அந்த சைடு தான் இப்போ இங்கிட்டு இருக்கு பாருங்க, இங்கிட்டு தான் நாங்கள் போட்டை கட்டி போட்டிருப்போம் முன்ன. இப்போ இது வந்து எங்களுக்கு ஆறும் கடலும் சந்திக்கிற இடம். அதைத்தான் இப்போ ஆறும் கடலையும் சந்திக்க வச்சு இந்த இப்படி கட்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு ஹார்பர். நாங்கள் ஆறும் கடலும் வந்து இது சந்திக்கிற இடம், அதைத்தான் இவங்களுக்கு எங்களுக்கு ஹார்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இங்கிட்டு அப்படியே இந்த கல்லுக்கு அந்த சைடு வந்துக்கிட்டு நாங்கள் எங்கள் போட்டுகளை ஆழ்கடலில் கட்டி போட்டிருப்போம். இப்போ கல் பரவாயில்ல ஆழ்கடலில் கட்டி போட்டிருப்போம். அப்படி கட்டி போடும்போது எங்கள் போட்டுகளுக்கு நாங்கள் எப்படி போகணும்னா நீஞ்சு தான் போக முடியும். நீஞ்சு போகிறதுனா பரவாயில்ல தூரம் நீஞ்சி, இப்போ இந்த கல் உளும்பு எவ்வளோ தூரம் இருக்குது அந்த கரையை பார்த்துக்கிறங்க, பார்த்துக்கிறீங்க அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் தூரத்தில் தான் போட்டை கட்டி போட்டிருப்போம். அப்படி கட்டி போட்டிருந்தா இவ்வளோ தூரத்துக்கு இப்போ இந்த ரோடு மாதிரி எவ்வளோ தூரம் போகுது. அப்போ இங்கிட்டு கரை நாங்கள் நிற்கிறோம்ல, அதுக்கு கொஞ்சம் இங்கிட்டு கரை, அந்த உளும்பு அங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உளும்பு தூரம் வந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே தான் போட்டு நாங்கள் அவ முன்ன கட்டி போட்டிருப்போம். ஆழ்கடலுக்குள்ளே கொஞ்சம் ஏண்டு கட்டி போட்டிருப்போம். அதில் கட்டி போட்டிருந்தோம்னா நீஞ்சு தான் எங்கள் நாங்கள் கடலுக்கு போகணும்னா நாங்கள் நீஞ்சு தான் போய் ஏற முடியாதுல, இல்லைன்னா நாங்கள் அதில் ஏறவே முடியாது. ஏன்னா எங்கள் ஊர் அடிக்கடல்னு சொல்லுவாங்க. அடிக்கடல்னா அலைகள் பெருசு பெருசாக வந்து கரையை வந்து அடிக்கும். அப்போ அப்படி இருக்கிறதுனால நாங்கள் நீஞ்சு போவோம். அப்படி நீஞ்சு போகிற காலகட்டங்களில் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா டெய் நைட்டுலாம் இப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் குளிரில் இறங்கி தண்ணிக்குள்ளே இறங்கி நீஞ்சு போகணும். அப்புறம் என்ன நம்ம சாப்பாடு கஞ்சி பானையெல்லாம் கொண்டு போனோம்னா நீஞ்சு தான் கஞ்சி பானையை கொண்டு போக முடியும். கொண்டு போனால் அது உள்ளே வந்து த தண்ணி தான் இருக்கும். திறந்து பார்த்தோம்னா அரை தூக்குச்சட்டி கஞ்சி கொண்டு போவோம், திறந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தா கஞ்சி உள்ள கடை தண்ணியாக இருக்கும். ஆனால் வேறு பசி இல்லாமல் அப்படியும் இப்படி காலங்கள் ரொம்ப கஷ்டம். மீன் ஏற்றும் போது இறக்கும் போது நீஞ்சிக்கிட்டே தான் மீனை கொண்டு வரணும். எத்தனை கிலோ மீன் பிடிச்சாலும் மீனுக்குள்ளே வலைகளையும் நீஞ்சு தான் கொண்டு போகணும். போட்டை சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படின்னு நிறையா காலகட்டங்களில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனாலேயே தான் இந்த ஹார்பருக்கு நாங்கள் ஏங்கினோம். அந்த கனவு எங்களுக்கு வந்து நிறைவேறுச்சு. ஆனால் என்ன அந்த உளும்பை மட்டும் அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அந்த கனவு நூறு பர்சன்ட் நிறைவேறிட்டு. அந்த திட்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரை இங்கிட்டு வளர்ந்துக்கிட்டு வருது. அந்த உளும்பை திருப்பாதனால அந்த ஒரு ஆற்றுக்குள்ளே நடுவில் ஒரு திட்டு மாதிரி கருப்பு வெள்ளையாக இருக்கா, அது அது வளர்ந்துருச்சு அந்த கரை அந்த இது. ஆனால் இன்னும் எழுபது சதவீதம் வேலை இருக்குது. முழுமையாக முடித்தாங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக முடிப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லோரும் நம்பியிருக்கோம் அதை தான். பாருங்கள், இது ஒரு நண்பர்கள் என்னை சந்திக்க வந்தாங்க. அவங்க தான் இந்த பறக்கிற கேமரா வச்சு எங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. இந்த இருக்கு பாருங்க, பறக்கிற இந்த ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த நண்பர்.
எங்கள் ஊர் அழகை காமிக்கணுமே, எல்லாருக்கும் பார்க்கட்டுமே. நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, ஆனால் உங்கள் ஊரை வீடியோ எடுத்து காமிங்கன்னு. நான் மொபைல் எடுத்து வச்சேன்னா இவ்வளோ அழகாக காட்ட முடியுமா என்னன்னு தெரில. அதனாலயே என்னமோ அந்த நண்பர் வந்து கேமரா வச்சு கொண்டு வந்திருந்தார். அப்போ எனக்கு இது எங்கள் ஊரை லைட்டாக சுற்றி வீடியோ எடுத்து காமிங்க தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதோடு அவங்க வீடியோ எடுத்து இந்த நண்பர் கொடுத்தாங்க. பார்த்துக்கிறங்க எப்படி இருக்குது எங்கள் ஊர் அப்படின்னு. இன்னும் இன்னும் நிறையா வேலைகள் இருக்குது. வேலைகள் நிறையா நிறைவேறிடுச்சுன்னா நாங்கள் எல்லாருமே அப்புறம் இப்போ இந்த கட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா போட்டுகளை, இப்போ இதுக்கெல்லாம் இந்த போட்டுகள் நாங்கள் இப்போ இந்த போட்டுகளை கட்டி போட்டிருக்கோம். இன்னும் வேலை முழுமையாகிடுச்சுன்னா விசைப்படகுலாம் எங்கள் ஊருக்குள்ளே வரும். எங்கள் ஊர்லெல்லாம் சின்ன கிராமனால விசைப்படகுலாம் கிடையாது, வெறும் நா நாட்டுப்படகு மட்டும்தான் இருக்குது. விசைப்படகுகள்லாம் வந்தால் இன்னும் தொழில் வளங்கள் எல்லாமே இங்கே பெருகும், மீன்களுக்கு ஏலம் வரும், வியாபாரங்கள் ரேட்டெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லும்போது நிறையா விஷயங்கள் இருக்குது. பாருங்கள், போட்ட இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ஒன்று போல் ஒன்று போல் இருக்குது. இன்னொன்று, இந்த நீங்கள் இந்த இருக்கிற இடம் எல்லாமே, இந்த ரோடு, இங்கிட்டு போட்டிருக்க கட்டடம் எல்லாமே நாங்கள் முன்ன மிகப்பெரிய ஆறு, அது ஆறும் சேருமா இருந்த இடம். அதில் வந்துக்கிட்டு அதை மண்ணை போட்டு மூத்து இவ்வளோ பெரிய ஹார்பர் கட்டிட்டாங்க. உண்மைக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இதில் நாங்கள் எத்தனை தடவையோ கூனி, கூனினா இறால் பொடி இறால், நண்டு இதெல்லாம் நாங்கள் இறங்கி பிடிச்ச இடங்கள். அந்த இடங்கள்லாம் இப்போ ரோடு மண் அப்படி ஆகி அப்படி ஆக்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய உயரம் திட்டாக்கிட்டாங்க. ரொம்ப வேலை பார்த்துருக்காங்க, ஆச்சரியமாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படின்னு நான் உங்களுக்கு எங்கள் ஊரை அப்படி சும்மா லைட்டாக லைட்டாக தான் நான் எடுத்து காமிச்சேன். ஓரளவுக்கு நல்லா எல்லாம் தெரியட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் அந்த பையன் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் பையன் பையன் மூவ் பண்ணிருக்காங்க. இந்த டயர்லாம் எதுக்கு குமிச்சிருக்காங்கன்னா, அந்த சைடில் வந்துக்கிட்டு அந்த போட்டுகள் அடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த டயரை கட்டி போட்டாங்கன்னா அந்த போட்டுகள் அதில் அந்த டயரில் மோதுனா போட்டு சேதாகாது. டயரு அது ரப்பர் மாதிரி சவல்ற ஒரு பொருள் தானே, அதனால அதில் அடிச்சிச்சுன்னா போட்டு உடையாது. அதுக்காண்டி தான் குமிச்சு போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு வேலை நடத்திக்கிட்டு இருக்காங்க உளும்பில். இது வந்து ரோடு பாருங்க, அதெல்லாம் எங்கள் ஊரில் உள்ள பனை மரம். அதான் அந்த இருக்கு பாருங்க, அதான் எங்கள் ஊர் ஊருக்கு பாருங்கள், ஊரை பாருங்கள். அந்த ஒரு சின்ன ஒரு கோபுரம் மாதிரி தெரியுதா, அது எங்கள் ஊர் ஒரு சர்ச்சு, அந்தனியார் சர்ச்சுன்னு சொல்லுவோம். இந்த இருக்கு பாருங்க இந்த ரோடு. அந்த ரோடு தான் அப்படியே அங்கிட்டு சுற்றி போய் இங்கிட்டு வெளியே வர்ற மாதிரி சுற்றி கோட்டை போட்டுட்டாங்க. இந்த ஹார்பரை சுற்றி அந்த ஒரு பைக் ஒரு பார்த்தீங்களா, அந்த பைக்குக்கு அங்கிட்டு கூட்டி தான் ரோடு வெளியே போகிற மாதிரி எங்கள் ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் ஊர்களில் இப்போ வீடுகள்லாம் எங்கள் இந்த ஹார்பருக்குலேருந்து எங்கள் வீடு எங்கன்னா ரொம்ப பக்கம்தான், கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோமீட்டர் கூட இருக்காது, அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும் பக்கம்.
அந்த மேலே அந்த அது வந்து தண்ணி டேங்கி, அது நமக்கு தண்ணி போட்டுக்கு பயன்படுத்தினா பிடிச்சிக்கலாம். அங்கிட்டு ஒரு கட்டடம் தெரியுது பாருங்க, அது வந்துக்கிட்டு ஏலக்கடைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏலம் ஏலம் போடுறதுக்காண்டி ஒரு கட்டடம். அந்த தண்ணி டேங்கிக்கு அங்கிட்டு அந்த ஒரு ரவுண்டாக ஒரு கட்டடம் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கட்டடம் இருக்கா, அது அதைத்தான் சொல்கிறேன் ஏலக்கடைன்னு சொல்லுவோம். அப்புறம் பாருங்க இந்த இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுதான் எங்கள் ஊருக்கு ஆறும் கடலும். இது இங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஆறு, அந்த பக்கம் உள்ளது கடல். தெற்கு சைடு உள்ளது கடல், வடக்கு சைடு உள்ளது வந்து ஆறு. ஆறு கடல் சந்திக்கிற இடம். இப்போ அதை அதுதான் இந்த இது இந்த ஓப்பன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த உளும்பு அந்த அந்த வெள்ளை மண் உள்ளே இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துக்கிட்டு தான் இப்போ மூந்துக்கிட்டு வருது. அது இன்னும் சரி பண்ணாமல் இதாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் காமிக்க அந்த வி மாடலில் இருக்கா, அதை கொஞ்சம் உளும்பு அப்படியே உள்ளே போயிடணும். அந்த இந்த பக்கம் உளும்பை மறைச்சிடணும். அப்படின்னா சக்ஸஸாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, அந்த போர்டு இங்கிட்டுமா தெரியுதா, அதுதான் எங்கள் ஊர், எங்கள் சின்ன கிராமம். அந்த போது பார்த்தீங்களா ரோடு, அந்த ரோடு அந்த ரோடுக்கிட்ட தான் எங்கள் வீடு இருக்குது. அந்த ரோட்லேருந்து அங்கிட்டு ஒரு வெள்ளை கட்டடம் மாதிரி தெரியுதா, அதுக்கிட்ட தான் எங்கள் வீடு இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, அது எங்கள் சர்ச்சு, அது பள்ளிக்கூடம். அப்புறம் பார்த்துக்கிறங்க, இதுதான் எங்கள் ஊர் அழகு. ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து விழும். அப்புறம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறலாம். இதே இந்த வீடியோவுடைய பேச்சு, இந்த வீடியோவுடைய Facebook, Twitter, Instagram அதோடைய லிங்கப்பில் இந்த வீடியோ கீழே நாங்கள் போட்டிருக்கேன். நீங்கள் போய் எடுத்து பார்த்துட்டு அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம், அதுலேயும் என்னை ஃபாலோ பண்ணலாம். நான் அதே மாதிரி ஒரு யூடியூப்பில் ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணி, இது Facebook இல் ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் போய் உங்கள் எல்லோரையும் சப்போ உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒருத்தவங்க பிரியா வாரியர்னு சொல்கிறவங்களாம் என்னுடைய Facebook ஐடியை, என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக கலாண்டு அவங்க ஃபேஸ்புக்கோட ஐடியில் போட்டு பேஜில் போட்டு அவங்க மில்லியன் கணக்கில் வியூஸ் வாங்குறாங்க. இதில் வேறு நிறைய பேர் மீனவ அண்ணனுக்கு எல்லாத்துலேயும் வருமானம் வருது, ஃபேஸ்புக்லேயும் வருமானம் வருது, யூடியூப்லேயும் வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் என்ன தெரியுதுன்னா, எனக்கு இது வரைக்கும் நான் ஒரு பைசா கூட, ஒரு பைசா நெசமாகவே ஒரு பைசா கூட இந்த யூடியூப் மூலமாக ஒரு பைசா கூட நான் இது வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணலை. அவ்வளோதான். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.